வெற்றிவேல் இந்துக்களுக்கு ஆதரவா எதிர்ப்பா இந்துக்களுக்கு ஆதரவா எதிர்ப்பா இந்த விஷயத்தை நம்ம எதிர்ப்பார் ஒவ்வொரு இந்துக்கும் சொல்ல வேண்டிய காலகட்டம் இது இன்றை இன்றைக்கு அத்தனை ஆயிரக்கணக்கான பெண்களையும் தாய்மார்களையும் சகோதரர்களையும் ஒவ்வொரு தெருவில் இருக்கிற சாதாரண முருக பக்தர்களை எவ்வளவு கேவலமாக நடத்தினார்கள் காவல்துறை அவங்க ஒண்ணும் செய்ய முடியாது கேட்டா கேட்டா மேலிடும் மேலிடும் மேலிடம் இந்துக்களுக்கு எதிர்ப்பானது சத்தம் சொல்லுங்க இன்றைக்கு மதுரையில் பேசக்கூடிய இந்த விஷயம் நம்ம தெருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் போய் சேரணும் முருகனுக்காக காவடி எடுத்த ஆள காவி வேஸ்ட கட்டின கையில சாமி கயிறு கட்டினால மிக கேவலமாக நடு ரோட்டில் நிறுத்த காவல்துறையை இன்றைக்கு தெரியுமா அதே காவல்துறை அதிகாரி தான் அவங்க என்ன பண்ணுவாங்க செயல்படுத்த முயற்சி பண்ணாங்க ஆனா இன்றைக்கு நாம நம்பி இருந்தது கடவுளையும் சட்டத்தையும் கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு முருகன் நம்ம கூட தான் இருக்காரு கவலையே இல்ல சட்டம் நமக்கு உதவி பண்ணுச்சு பண்ண ஒன்னா சேர்ந்தாலும் கூட சரி நம்முடைய இந்து முன்னாடி மற்ற இயக்கங்களை ஒன்னா சேர்ந்து இன்றை காலை முதல் நமக்காக சஷ்டி விரதம் இருந்து வாதாடி இன்றைக்கு நல்லது ஒரு தீர்ப்பை இன்றே வழங்கி இருக்கிறார்கள் அவர்களுக்காக ஒரு பலத்த கோஷம் எடுக்கும் மாதா கி இந்த அரசாங்கமானது தொடர்ந்து இந்த தமிழகத்துல கஞ்சாக்கு தடை இல்ல ஆனா காவடிக்கு தடையாம் படிக்கிறதுக்கு தடை ஆனா போதைக்கு தடை கிடையாது போக போகக்கூடாது ஆனா டாஸ்மாக போகலாம் இது ஒரு ஆட்சியாது இதுக்கு வேற என்ன பேர் சொல்ல நீங்களே வச்சுங்க இவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சியை தமிழகம் இதுவரை பார்த்ததில்லை அப்படிப்பட்டவங்களுக்கு எப்ப பாடம் பாடம் அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வழக்கிற்காக வாதாடி போராடி நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்த முருகனுக்கும் வழக்கறிஞர் முன்னணிக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒரு பலத்த கோஷத்தை எழுதி நன்றி வணக்கம்